என் அன்பு பிள்ளையே, உனக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாய் உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொள்கின்றாய். உன்மேல் உண்மையாக இருக்கும் அன்பானவர்களை காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கின்றார்கள் என்று நினைத்து ஒருபோதும் உதாசீனப்படுத்தாதே. அந்த நிலை நாளைக்கு உனக்கும் வரலாம். அதனால் உன்மேல் உயிராய் உள்ளவர்களை காயப்படுத்தாதே குழந்தையே, உதாசீனப்படுத்தாதே. உனக்கு எல்லாம் புரிய வைப்பேன். கொஞ்சம் காத்திரு, உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான நல்ல நேரத்தை நான் கொடுப்பேன். உனக்கு கஷ்டம் வருகின்றது என்றால் அது உன்னை நீ சரி செய்ய உனக்கு கிடைத்த வாய்ப்பு. உனக்கு பிரச்சனையை தருவது துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கையின் பாடத்தையும் அதன் உண்மையான நிலைப்பாட்டையும் தருகின்றது. உனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு சூடும் நேரத்தை எதிர்நோக்கி பொறுமையாக காத்திரு. உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் நீ எதிர்கொள்கின்ற நிகழ்வுகளின் எப்படி நடந்து கொள்கின்றாய் என்பதை பார்த்தே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ எப்படி என்று தீர்மானிக்கின்றார்கள். மதிக்கு வேலை கொடுக்கும் இடத்தில் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறாய். அது கூடாது குழந்தையே. உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்ளுவர் என்று எதிர்பார்க்காதே. நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடந்து கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலைப்படாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும் குழந்தையே. நிகழ்கின்ற எல்லாமே உம்முடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். நமக்கு வாழ்வில் பிரச்சனைகள் அதிகமாகும் போது நாம் அதிகரித்துக் கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை தான். நாம் மற்றவரை புரிந்து கொள்ளும் அளவிற்கு நம்மை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்பதை புரிந்து கொள். உனக்கு உதவி தேவைப்படுகின்றது என்றால் உலகம் காதுகளை மூடிக்கொள்ளும். நீ உதவும் நிலையில் இருந்தால் உன்னிடம் கைகளை ஏந்தி வருபவர்களுக்கு நிச்சயமாக நீ உதவி செய் குழந்தையே. கடவுள் உன்னை காப்பார். எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது என் அருளால் உனக்கானது தானாகவே நடக்கும். இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயம், இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியம்.
தன்மானத்தை அதிகம் நேசிக்கின்றாய் என்றால் கண்டிப்பாக மற்றவர்களிடம் இருந்து நீ தனித்து விடுவாய். அதே சமயத்தில் தனித்துவமாகி விடுவாய். தாங்கி பிடிக்க தகுதியான கரங்கள் இருந்தால் போதும், வாழ்க்கை பயணம் சுகமாக இருக்கும். வலிகள் பழகும் முன் மலரினும் மெல்லிய பனித்துளி போல் இருந்தது உன் இதயம். வலிகள் பழகிய பின்னர் வலிமையில் மிகுந்த இரும்பை போன்று இருக்கின்றது இப்போது உனது இதயம். கலங்காதே குழந்தையே, உன் வலிகளை மாற்றும் வழிகளை நான் காண்பிப்பேன். யார் வேண்டுமானாலும் உன்னை நகலெடுக்க முடியும், ஆனால் யாரும் நீயாக இருக்க முடியாது. அழகான ஒன்று கிடைத்தால் மிக அழகானதை தேடாதே, இரண்டையும் இழந்து விடுவாய் வாழ்வில். காலமும் நேரமும் கூடினால் மதிப்பும் மரியாதையும் தானாக வந்து சேரும். மலர்களுக்கு சூரிய ஒளி எப்படியோ அதேபோல் மனித நேயத்திற்கு புன்னகை முக்கியம் குழந்தையே. கவலைகள் என்பது உதிரும் இலைகள், சந்தோஷம் என்பது துளிர்க்கும் இலைகள். உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கிடு. வெற்றி எனும் மரம் அற்புதமாக வளரும். அறிவுரையினால் புரிந்து கொள்பவரை விட அனுபவத்திலிருந்து தெரிந்து கொள்பவரே அறிவாலும் மனதாலும் பலசாலியாகிறார்கள். என்றும் நீ நீயாக இரு. விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். பிறரை அழிக்க நினைப்பவன் தன்னை தானே அழித்துக் கொள்ள முயல்கிறான். இதுவே இயற்கையின் விதி. அன்பு குழந்தையே, உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து தற்போதைய சூழ்நிலையை சமாளி. நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். அதனால் பணத்தை பற்றி நீ எந்த கவலையும் பட தேவையில்லை. அதற்கு மீறியும் தேவைப்பட்டால் நானே உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி செய்வேன். நீ அதை பற்றி யோசிக்காமல் என் நாமத்தை சொல்வதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பாவ புண்ணியம் என்பது செயலை பொறுத்தது அல்ல, செயலாற்றுபவரின் நோக்கத்தை பொறுத்தது. நற்செயலாக இருந்தாலும் நோக்கம் தவறானதாக இருந்தால் அது பாவக்கணக்கில் தான் சேரும் என்பதை மறந்து போகாதே. எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை எனில் அதுதான் உண்மையான அன்பு குழந்தையே. உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒருபோதும் ஒப்பிடாதே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை குழந்தையே. அவர்கள் நேரம் வரும்போது பிரகாசிக்கின்றார்கள். அப்படித்தான் உன் வாழ்வும். வாழ்க்கையில் சிறந்த தத்துவம் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது தான். வெற்றி மகிழ்ச்சியை அளிக்கிறதா இல்லையா என்று நமக்கு தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியான மனது எப்போதும் வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் உன்னைப் போல் வேறு யாரும் இல்லை. பிறருடன் ஒப்பிட்டு வாழ்வதை நிறுத்திக்கொள். உன் வாழ்க்கை அழகாகும். சரியான தருணத்திற்காக உன்னை கூர்த்தீட்டிக்கொள். காத்திரு. வாய்ப்பு வருகையில் வாழ்ந்து காட்டு. நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். நிம்மதியாக இரு குழந்தையே. மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு பல உதவிகளை கொண்டு வருவேன். நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் உன்னுடன் நான் இருப்பேன். கலங்காமல் இரு. நல்ல செயல்கள் மட்டுமே நம்மை நல்ல இடத்தில் கொண்டு செல்லும். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா குழந்தாய்? உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகின்றேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி கிட்டும். பிறக்கப் போகும் புத்தாண்டு உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகும் புத்தாண்டாக இருக்கப் போகின்றது. இனி மகிழ்ச்சியான பாதையில் நீ பயணிக்கப் போகின்றா. உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. இன்னும் சிறிது நாளில் நீ என்னுடைய உதியை பெறுவாய். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீயே காண்பாய். நீ நேர்மையோடு வாழ். நான் உனக்கு எப்போதும் துணை இருப்பேன். நல்லதோ கெட்டதோ நீ எதை செய்தாலும் அதற்கான விளைவு நிச்சயமாக உன்னை தேடி வரும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உடனே எழுந்திடு. நம்பிக்கை என்ற உன் கைகள் உன்னிடம் உள்ளது என்பதை மறந்து போகாதே. இனி உன் வாழ்க்கை சிறப்பாகப் போகின்றது குழந்தையே. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. தரம் உயர்ந்தால் தராதரம் உயரும். வார்த்தைகள் அழகானால் தகுதி உயரும். மௌனங்கள் இருந்தால் இருக்கும் இடம் அழகாகும். எண்ணங்கள் அழகாக இருந்தால் பாதைகள் அழகாகும். நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கை அழகாகும் குழந்தையே. யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் நல்லவர்களே. வாழ்க்கையில் எதுவுமே இப்படி நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்க கடவுளுக்கு ஒரு நிமிடம் போதுமானது. நட்பும் உறவும் நல்ல புத்தகம் போன்றது. அதில் ஆங்காங்கே சில எழுத்து பிழைகள் இருக்கும். அதனை சரி செய். பிழை என்பதற்காக நல்ல நல்ல புத்தகங்களை தூக்கி எறிந்து விடாதே. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை மட்டுமே. முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும். கலங்காதே குழந்தையே. இன்று உனது வழிகள்தான் நாளை உனது வலிமையாகும். வாழ்வில் நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் உனது ஆளுமையை நீ வளர்த்து கொள்ள உனக்கு வழங்கப்படும் வாய்ப்புகளாகும். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்றால் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்கடிக்கவே முடியாது. நிம்மதியாக வாழ இரண்டே வழித்தான். ஒன்று, நாம் ராஜாவாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் யார் ராஜாவாக இருந்தால் நமக்கென்ன என்று வாழ்ந்து கொண்டே போக வேண்டும். என் தங்கமே, நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் உதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நானே தோன்றுவேன். பெருந்தன்மை என்பது உங்களால் முடிந்ததை விட அதிகமாக கொடுப்பது. பெருமை என்பது உங்களுக்கு தேவையானதை விட குறைவாக எடுத்துக்கொள்வது. உன்னோடு நான் இருக்கின்றேன் குழந்தாய். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட இனி இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். என் வைரமே, எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உனது வாழ்க்கையைத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. எதை செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொல். சொல்லப்படும் வார்த்தை மதிப்பு மிக்கது. ஆகவே ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு. நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து உன் மனக்குழப்பத்திற்கு நான் பதில் சொல்வேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. தயாராக இரு. நீ நினைத்தது விரைவில் நடக்கும். நான் நடத்தியே தீருவேன். ஏன் குழந்தா உன்னை நீயே இப்படி வருத்திக் கொள்கின்றா? தைரியமாக இரு. உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. நீ சாதிக்க பிறந்துள்ளா. இனி சந்தோஷமாக வாழ்வாய் எனதருளா. எப்போது எனது வாழ்க்கை மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரம் மாறும் என நம்பு. உன் நம்பிக்கையே உன் வாழ்வை மாற்றும். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டது இல்லை. உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடு. ஏனெனில் அது பாசம். உறவெனும் பெயரில் உன்னை உபயோகித்துக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடு. ஏனெனில் அது வேஷம். ஆண்களின் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். அது அடிக்கடி வராது. பெண்களின் கண்ணீருக்கு வலி அதிகம். எல்லோருக்காகவும் வராது. குடும்பம் என்பது கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்து வைத்திருக்கும் சொர்க்கம். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது குழந்தையே. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என்னுயிராய் நீ இருப்பாய். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உனது பூர்வஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது உனது பாரத்தை போட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலைப்படாதே. நாளை உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். பெற்றுக்கொள். நாளை வரை நல்ல மனதுடன் காத்திரு.
குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை விரைவில் நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காமல் இரு. மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைக்காக துவண்டு போகாதே. நான் இருக்கின்றேன். மனம் விட்டு என்னிடம் பேசு. நான் உனக்கான தீர்வை நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வழங்குவேன் குழந்தையே. இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட மிக சிறப்பாக இருக்கப் போகின்றது. என் ஆசிர்வாதம் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எப்போதும் உண்டு குழந்தையே. இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.